அது.
இருக்கிறதுல ரேட் கம்மி. 800 ரூபா, 700 ரூபாயில இருந்து 800 ரூபா கொடுக்குறாங்களாம். இதுதான் ஊருக்குள்ள வந்து ரேட் ஜாஸ்தி வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு இருக்கு. இங்க நேரா இங்க வந்தீங்கன்னா ஹோல்சேல்ல வாங்கிட்டு போகலாம், மொத்த வியாபாரமும் பண்ணலாம். நீங்க எல்லா ஸ்டேட்ல இருந்து எல்லாம் இங்க இருந்து வாங்கிட்டு போறாங்க. பாருங்க, மூட்டை மூட்டை அடுக்கி வச்சிருக்காங்க.
ಕೆಜಿ ಒಂದು ಕೆಜಿ 40 ರೂಪಾಯಿ ಆಗಿದೆ ಸಣ್ಣದು.
ನಾಸಿಕ್ ಎಷ್ಟು ಬರುತ್ತೆ? ಸಣ್ಣದು 40 ರೂಪಾಯಿ ಜಾಸ್ತಿ ಆಗಿದೆ ರೇಟು.
40 ರೂಪಾಯಿ. ಬಿಗ್ ಸೈಜ್ 5,000ದಿಂದ 6,000 ಆಗಿದೆ.
ಬಿಗ್ ಸೈಜ್ 5000.
மகாராஷ்டிரா.
மூட்டை எவ்வளோ?
அது வந்து 2500 ரூபாய்.
2500 ரூபா.
3000 ரூபாய் வரைக்கும் கழுகு இருக்குது.
3000 ரூபாய்க்கு, 2500, 3000 ரூபாய் போகுது.
ஆமா,
இது மகாராஷ்டிரா வெங்காயம். இது சைஸ் பெருசு, முக்கால் முக்கால் சைஸ்.
இது முக்கால் தான். ரெட் வரும்.
ரெட்டு வரும், ரெட்டு கலர் வரும்.
இது ரெட் வரும். அது பிஜாப்பூர் கர்வா வரும்.
பிஜாப்பூர் கர்வா. இது மகாராஷ்டிரா ரெட்டு கலர் வந்து எவ்வளோ?
இது ரெட்டு.
2500ல இருந்து 3000 வரையும் மூட்டை போகுது.
3000 ரூபாய்.
50 கிலோ மூட்டை.
ஆமா ஆமா.
ஓகேண்ணா. வேற என்ன சைஸ் இருக்கா? சின்னது கூட
இது சைஸ் இது 3000 ரூபாய்.
இது 3000.
3000 ரூபாய் போய்க்குது.
இது 3000.
3000.
ஓகே.
பிஜாப்பூர்.
பிஜாப்பூரா? பிஜாப்பூர் கை.
பிஜாப்பூர், பாகல்கோட்.
இது எவ்வளவு சொன்னீங்க?
2850.
2850. 2850 ரூபா 50 கிலோ மூட்டை மகளே. இல்ல வேற சின்னது பொடிசு எது இருக்குங்களா? இது பூரா அவ்வளவுதானே?
இது அவங்க மிச்சம் அந்த பக்கம்.
மிச்சம் அந்த பக்கம். இது இந்த சைடுனா இது
இது வந்து 1000 ரூபாய். இது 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 இது
1000 ரூபா. இது 1000 ரூபாயா? 50 கிலோ மூட்டை 1000 ரூபா. பாத்துங்க மகளே, இது 50 கிலோ மூட்டை 1000 ரூபா. இவ்வளவு பொடிசு.
இந்தியாவிலே ரொம்ப பெரிய மார்க்கெட்டு. வெங்காயம் ஹோல்சேலில் வாங்கணும்னா இங்கே வாங்க. இங்கே வந்து எல்லா ஸ்டேட்லேருந்து இங்கே வெங்காயம் வரும். இந்த வீடியோ லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ண பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணு.
APMC market தான் வந்திருக்கோம். ஃபுல்லா எல்லாமே வெங்காயம் பூரா லோட் லோடா ஏத்திட்டு இருக்காங்க. மகாராஷ்டிரா, யூபி, எல்லா கன்னடா உள்ள இருந்து ஆந்திரா வெங்காயம் எல்லாமே இங்க வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு என்ன ரேட்டுன்னு நம்ம வந்து விவசாயி இருக்காரு, இவர் வந்து அங்கிருந்து வெங்காயம் கொண்டு வந்திருக்காரு. இந்த வண்டியில கமிஷன் உள்ள போட்டு காசு வாங்கிட்டு போவாங்க. அந்த அளவுக்கு வந்து இவ்வளவு பெரிய மார்க்கெட்டு. உங்கள்கிட்ட இன்னைக்கு என்ன ரேட்டு பண்ணி கேட்கறீங்க அதுல நம்ம தமிழ் டான்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி டான்ஸ் பண்ணிக்கலாம். ಇವತ್ತು ಏನ್ ರೇಟ್ ಹೋಗ್ತದೆ? ಇದು ಚಿಕ್ಕ ಸೈಜು, ದೊಡ್ಡ ಸೈಜು?
ಇವತ್ತು ಚೆನ್ನಾಗಿದೆ ರೇಟ್ ಇವ್ ಅಂಗಡಿಯಲ್ಲಿ. ಇವ್ ಅಂಗಡಿಯಲ್ಲಿ ಟೋಟಲ್ ಮಾರ್ಕೆಟ್ ಅಲ್ಲೇ ಚೆನ್ನಾಗಿದೆ.
ಚೆನ್ನಾಗಿದೆ.
ರೈತರಿಗೆ ಒಳ್ಳೆ ಸಂತೋಷ ತರುವ ಒಂದು ವಿಷಯ ಆಗಿದೆ.
ಆಗಿದೆ.
ಇದು ಸಣ್ಣದು ಬಂದು 4,000 ಚಿಲ್ಲರೆ ಆಗಿದೆ.
ಓ,
ಸ್ವಲ್ಪ ಬಿಗ್ ಸೈಜ್ ಬಂದು 5,000 6,000 ಮಟ ಆಗಿದೆ ಮೂಟೆ ಅಲ್ಲ, ಒಂದು ಕ್ವಿಂಟಲ್.
ಮೂಟೆ ಎಷ್ಟು ಕೆಜಿ ಬರುತ್ತೆ? ಒಂದು ಕ್ವಿಂಟಾಲ? ಒಂದು ಚೀಲಕ್ಕೆ ಎಷ್ಟು ಬರುತ್ತೆ?
ಒಂದ್ ಚೀಲಕ್ಕೆ 2,500 3,000 ಹಿಂಗಾಗಿದೆ.
2,500, 3,000. ಒಂದು ಚೀಲಕ್ಕೆ ಎಷ್ಟು ಕೆಜಿ ಬರುತ್ತೆ?
ಒಂದ್ ಚೀಲ 50ರಿಂದ 55, 60, 55, 60, 60.
50ರಿಂದ 55, 65 ಇದೆ.
இது வந்து முக்கால் சைஸ்.
ಇದು ಮುಕ್ಕಾಲ್ ಸೈಜ್.
ஆமாங்க, இது முக்கால் சைஸ். இது வந்து 2700 ரூபாய் நடக்குது மார்க்கெட்டு.
2700 மார்க்கெட்ல 50 கிலோ மூட்டை.
ஆமா, 50 கிலோ.
பாத்தீங்க இசாக்கு, 50 கிலோ மூட்டை 2700 போய்கிட்டு இருக்கு. எந்த ஊர் காயினா இது?
இது பிஜாப்பூர்.
பிஜாப்பூர். இது முக்கால் சைஸ், சைஸ் பெருசா இருக்கு. இதெல்லாம் ஒரே இதுங்களா?
இதெல்லாம் ஒண்ணுங்க தான்.
இதெல்லாம்
மீடியம். இது மீடியம் 2500 ரூபாய் போயிடுது.
2500 ரூபாய். இது மீடியம் வெங்காயம் 2500 ரூபாய் போய்கிட்டு இருக்கு.
அது வந்துங்க மகாராஷ்டிரா.
இது மகாராஷ்டிரா.
ஆமா, அது வந்து 2500 ரூபாய்.
மூட்டை எவ்வளோ? 2500 ரூபா.
3000 ரூபாய் வரைக்கும் கழுகு இருக்குது.
3000 ரூபாய்க்கு, 2500 3000 ரூபாய் போகுது.
ஆமா,
இது மகாராஷ்டிரா வெங்காயம். இது சைஸு பெருசு, முக்கால் சைஸு, ரெட்டு வரும், ரெட்டு கலர் வரும்.
இது முக்கால் தான். ரெட் வரும். இது ரெட் வரும். அது பிஜாப்பூர் கர்வா வரும்.
பிஜாப்பூர் கர்வா. இது மகாராஷ்டிரா ரெட்டு கலர் வந்து எவ்வளோ?
இது ரெட்டு.
2500லேருந்து 3000 வரையும் மூட்டை போகுது.
3000 ரூபாய்.
50 கிலோ மூட்டை.
ஆமா ஆமா.
ஓகேண்ணா. வேற என்ன சைஸ் இருக்கலாம்? சின்னது கூட
இது சைஸ். இது 3000 ரூபாய்.
இது 3000.
3000 ரூபாய் போய்க்குது.
இது 3000.
3000.
ஓகே. இருக்கிறதுல எந்த வெங்காயம் நல்லா குவாலிட்டியாக இருக்கும், பெருசாக இருக்கு?
இப்போ நடந்ததுல நல்லா குவாலிட்டி வெங்காயம் பிஜாப்பூர் வெங்காயம் நல்லா வருது.
பிஜாப்பூர் வெங்காயம்.
ஆமா ஆமா.
பிஜாப்பூர் தான் நல்லா வந்துகிட்டு இருக்குது இப்போ.
பாகல்கோட் வருது, அவ்வளோ குவாலிட்டி இல்லை.
ஆஹா, குவாலிட்டி இல்லை, பிஜாப்பூர் குவாலிட்டியாக இருக்குது.
ஆனா பிஜாப்பூர் குவாலிட்டிக்கு இது பரவாயில்லை, நல்லா குவாலிட்டி இருக்குது. இதெல்லாம் பிஜாப்பூர் வசருக்கு தான்.
இப்போல்லாம் வந்து லோடு ஏற்றிக்கிட்டு இருக்காங்க, எல்லாம் ஆக்ஷன் ஆகி லோடில் ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. இப்போ காலையில் மார்னிங் டைம் தான் ஃபுல்லாக வந்து ரஷ் இருக்கும், ஆக்ஷன் இருக்கும்.
ஆமா, காலையில் ஆக்ஷன் நடக்கும் இங்க. ஆக்ஷன்ல பீட் கொடுத்து வாங்கணும்.
வீடு கொடுத்து வாங்கணும். ஓகே. உங்கள் பேர், உங்கள் கான்டாக்ட் நம்பரு,
அங்க இருக்குது எல்லா போர்டு நேம் போர்டு மேல இருக்குது.
உங்கள் நம்பரு எல்லாம் இருக்குங்களா?
எல்லாம் மேல மேல அங்க மேல டாப்ல இருக்குது.
மேலே ஜூம் பண்ணிங்க, மேலே இருக்கிறது.
98444.
இது உங்கள் அப்துல் கரீம் கான்.
ம்
உங்கள் கடை தானே அது?
ஆமா, ஓகே.
ஆல்ரெடி வீடியோ போட்டப்ப நீங்கள் பார்த்துருப்பீங்க. காலையில் 9 மணிக்கு நான் வந்து இங்கே வீடியோ போட்டிருந்தேன். இப்போ வந்து நாங்கள் வந்து லேட் ஆயிடுச்சு. ஒரு 4 மணிக்கு தான் மார்க்கெட் உள்ளே நுழைஞ்சோம். இப்போ ஆக்ஷன் கீக்ஷன் எதுவுமே கிடையாது. ரோட்டில் காலியாக இருந்துச்சு. எல்லாம் லாரி லாரியாக தான் நின்றுட்டு இருந்தாங்க. லாரியில் ஃபுல்லாக வந்து காலைல ஆக்ஷன் எடுத்து லோட் லோடாக வந்து அவுட் ஆஃப் ஸ்டேட்டுக்கு வந்து ஆர்டர் போய்கிட்டே இருக்குது. இல்லை லோட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க.
பாருங்க, தமிழ்நாடு போறது.
தமிழ்நாடு போகுது. அங்கே பாருங்க, TN வண்டி TN 30. இப்போ வந்து காலைல ஆர்டர் கொடுத்து இப்போ சாயங்காலம் ஃபுல்லாக வந்து லோடு கிட்டத்தட்ட டன்னு கணக்கில் போகுது. 50 டன், 100 டன். எத்தனை டன் அந்த லாரியில் பிடிக்கும்?
இது ஒரு 14 டன் வண்டி.
எவ்வளோ?
14 டன்.
14 டன்னு. 14 டன்னு ஏற்றிட்டு இருக்காங்க. பூரா டன்னு கணக்கில் தான் போகுதுங்க. உங்களுக்கு வெங்காயம் வியாபாரம் பண்ணு நினைச்சீங்கன்னா வந்து இங்கே டேரெக்டாக இங்கே வந்து வாங்கிக்கலாம். அது இந்த சீசனில் வந்து ரேட் ஜாஸ்தி இருக்குங்களா?
ஆமா, வெங்காயம் எப்படி அரைவல் கம்மி இருக்குது.
அறிவல் கம்மியாக இருக்கு,
விலை கொஞ்சம் வெங்காயம் டேமேஜ் ஜாஸ்தி இருக்கு.
டேமேஜ் ஜாஸ்தி இருக்கு.
அதுக்கு நல்ல குவாலிட்டிக்கு நல்ல விலை இருக்குது, அன்குவாலிட்டிக்கு விலை இல்லை.
நல்லா அன்குவாலிட்டி, அது குவாலிட்டி இல்லாததுக்கு விலை இல்லை.
எப்படி குவாலிட்டி இருக்குது அப்படி விலை கிடைக்கும்.
குவாலிட்டி மேலே குவாலிட்டி நல்லா இருந்தால் விலை ஜாஸ்தி இருக்கும். குவாலிட்டி இல்லைன்னா ரேட்டு கம்மியாக போகும்.
ஆமா,
அந்த மாதிரி தான். இப்போ எப்போ வரையும் வந்து ரேட்டுக்கு இருக்கும், ரேட் ஜாஸ்தி இருக்கும்.
இன்னும் அப்ராக்சிமேட் ஒரு 15 நாள் இருக்கும்.
இன்னும் 15 நாள் சோலாப்பூர் ஸ்டார்ட் ஆகும்.
ஆமா, அப்புறமா சோலாப்பூர் ஸ்டார்ட் ஆகும். அது ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் லெவல் வரும், ஆவரேஜ் கம்மியாகாது, லெவல் ஆவரேஜா வரும்.
லெவல் கம்மியாக லெவல் வரும். ஓகே. அடுத்து கம்மியாக இருக்குது சான்ஸ், அது ஒரு 15 டேஸ் இருக்குது.
ஆமா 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 ஆமா, ஆகாது.
மீடியமாக ரேட்டு ரொம்ப கம்மியாகாது. ஓகே. பார்த்தா மகளே வந்து இந்த சீசனில் இன்னைக்கு உள்ள ரேட்டு இன்னொரு 15 ஒரு 15 டேஸ் வரையும் வந்து கொஞ்சம் வந்து 20 ரூபா, 20 ரூபாயிலேருந்து 70 ரூபா வரையும், 20 ரூபாயிலேருந்து ஒரு 70 ரூபா வரையும் வந்து ரேட் இருக்குது.
20 ரூபாயிலேருந்து 70 ரூபாய் இன்னைக்கு. 70 ரூபாய்
இப்போ ஒரு 15 பெங்களூர் மார்க்கெட்டில் ஒரு 15 நாளைக்கு இருக்கும்.
பெங்களூர் மார்க்கெட்.
அதுக்கப்புறம் வந்து பிஜாப்பூர் வந்துச்சுன்னா கொஞ்சம் வந்து மீடியம் ஆமாம் ரேட்டு கம்மியாக இருக்குது. அது 15 நாள் இருக்குது. இப்போ வந்து இப்போ உள்ள நிலைமைக்கு வந்து எல்லாம் ரேட் ஜாஸ்தி, ஓரளவுக்கு மீடியமாக இருக்குது, ரேட் ஜாஸ்தியாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா இந்த டயத்தில் வந்து வாங்கணும்னா இங்கே வந்து வாங்கிக்கலாம். இது வெளியே பேருனா மஞ்சுநாத்.
ಮಂಜುನಾಥ್ ಅಂದಿಟ್ಟು.
கடை பேர், மண்டி பேர் ருத்ராயா, ருத்ராயா மண்டி.
ರುದ್ರಯ್ಯ, ಎನ್ ರುದ್ರಯ್ಯ ಅಂದಿಟ್ಟು.
இது கமிஷன் மண்டி தான்.
ಕಮಿಷನ್ ಮಾಡಿ.
நீங்கள் வெங்காயம்லாம் ரேட்டு சொல்கிறீங்களா?
சைஸ் வாரியா சொல்லுங்க.
இன்னைக்கு கொல்ட்டி வந்து 1200 1300 இருக்கு.
1200.
300 இருக்கு.
குல்டி.
கொல்ட்டி. அது கொஞ்சம் மீடியம் வந்து 1500 1700 இருக்கு.
1200, 1300, 1500, 1700, 700.
700 இருக்கு. கொஞ்சம் மீடியம் வந்து 2100 2200.
மீடியம் வந்து 2100, 2200.
200. முக்கால் சைஸ் வந்து 3000 ரூபா இருக்கு.
முக்கா சைஸு 3000 ரூபா.
3000 ரூபா இருக்கு. 3000. ஃபுல் மண்டே வந்து 3.5 மண்டே மூட்டை.
ஃபுல் மொட்டை 3.5, 3500.
3.5 500 ரூபாய்.
அதுல பழைய வெங்காயம்
பழைய வெங்காயம் வந்து 3700 800 இருக்கு.
3700, 800.
800 இருக்கு.
அது சைஸ் வரை கொஞ்சம் பார்த்து காமிச்சுக்கோங்க.
இதெல்லாம் வந்து 2200 2300.
இது 2200, 2300.
300. ஆ.
2200, 2300.
இது
இது
இது வந்து 1500 1400.
1500, 1400.
1600.
இது சின்ன சைஸுங்களா?
இது வந்து 2600.
இது 2600. கொஞ்சம் பெருசா இருக்கு பாருங்க.
600. ஆ.
இது வந்து பெருசா இருக்கு. 2600 ரூபா.
600.
பாத்துங்க, ஜூம் பண்ணி எல்லாம் வந்து லோடு ஏத்திட்டு இருக்காங்க.
அதெல்லாம் 1100 1200.
வந்து ஏன்னா
அது 1200 100 1100லேருந்து 1200.
இது 1100ல இருந்து 1200.
200.
பாத்துங்க மக்கள். அதானே 1100ல 1200.
100லேருந்து 1200.
பாத்துங்க, இது கொஞ்சம் மீடியமா இருக்கு.
ஆ, மீடியம்.
1200ல இருந்து 1100ல இருந்து 1200.
100 1200.
இது எந்த ஒரு காயினா எல்லாமே இங்க தான்?
இங்கே கர்நாடகா மேலே.
கர்நாடகா தான்.
கர்நாடகா தான்.
என்ன கர்நாடகா தான். ஓகே. இந்த இதெல்லாம்னா எல்லாமே ஒன்று 800, 900.
அதெல்லாம் 800 900. 17 ரூபா 18 ரூபா அது.
17 ரூபா, 18 ரூபா.
18.
பாத்துங்க மக்களே, 800 ரூபாய்க்கு வெங்காயம் இருக்குது. இன்னைக்கு உள்ள ரேட்லாம் ஜாஸ்தியா இருக்கு. இது இருக்குது, இது கம்மிங்களா? இருக்கிறதுலே கம்மிங்களா?
இருக்கிறதுல கம்மி அது.
இருக்கிறது ரேட் கம்மி. 800 ரூபா, 700 ரூபாயில 800 ரூபா கொடுக்குறாங்களாம். இதுதான் ஊருக்குள்ள வந்து ரேட் ஜாஸ்தி வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு இருக்கு. இங்க நேரா இங்க வந்தீங்கன்னா ஹோல்சேல்ல வாங்கிட்டு போகலாம், மொத்த வியாபாரமும் பண்ணலாம். நீங்க எல்லா ஸ்டேட்ல இருந்து எல்லாம் இங்க இருந்தா வாங்கிட்டு போறாங்க. பாருங்க, மூட்டை மூட்டையை அடுக்கி வச்சிருக்காங்க. உங்க கான்டாக்ட் நம்பர் மட்டும் சொல்லணும். ஆர்டர் கஸ்டமர் கால் பண்ணா நீங்க எங்க வேணா லஞ்ச் விடுவீங்கல்ல? Number
99 722 15738.
9972215738. ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. யாருக்கா எங்க கால் பண்ணா எங்க வேணாலும் லஞ்ச் விடுவீங்கல்ல? ஓகே. வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
இன்னைக்கு யஷ்வந்த்பூர்ல இது எவ்வளோ வெங்காயம் மூட்டையெல்லாம் போகுது? சின்ன வெங்காயம் எவ்வளோ? ஒரு தர வாரியா கொஞ்சம் குவாலிட்டியா வந்து பிரிச்சு சொல்றீங்களா? சொன்னீங்கன்னா நம்ம மக்கள் தெரிஞ்சுக்குவாங்க.
பிஜாப்பூர், உப்ளி, கதக் வெங்காயம் 3000 ரூபாயிலேருந்து 3250 ரூபா 50 கேஜி ரேட்டு.
50 கேஜி மூட்டை 3000லேருந்து 3200, 3000லேருந்து 3250 ரூபா ரேட்டு போய்கிட்டு இருக்கு.
3250 ரூபா. 250 ரூபா. 60 ரூபாலேருந்து 65 ரூபா கிலோ.
60 ரூபாலேருந்து 65 ரூபா கிலோ போய்கிட்டு இருக்கு.
உப்ளி, கதக்கு, பிஜாப்பூர்.
உப்ளி, கதக்கு, பீஜாப்பூர்.
அதில் ரெண்டாவது ஐட்டம் 48 ரூபாலேருந்து 50 ரூபா. 2400லேருந்து 2500 ரூபா.
இல்லை செகண்ட் குவாலிட்டி.
Second quality.
ரெண்டாவது 2500லேருந்து
2500லேருந்து 2400.
2400.
400 50 கேஜி ரேட்டு இது.
அது அந்த ஒரு காய் தான் செகண்ட் குவாலிட்டி.
அந்த ஒரு அந்த செகண்ட் குவாலிட்டி. மூணாவது First quality.
ஃபர்ஸ்ட் சொன்னது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. Okay.
ரெண்டாவது குவாலிட்டி வந்து 1800 ரூபாய், 2000 ரூபா.
1800லேருந்து 2000 ரூபா.
2000 ரூபா. 38 ரூபாலேருந்து 40 தேர்ட் குவாலிட்டி.
தேர்ட் குவாலிட்டிங்களா? Third quality.
அது குல்ட்டி வந்து 28லேருந்து 30 ரூபா.
குல்பி, குல்பின்றது குல்டி, குல்டி சின்ன பொடுசுங்களா?
குல்ட்டி, குல்ட்டி சின்ன வெங்காயம் குல்ட்டி நாலாவது ஐட்டம் பொடுசு 28 ரூபாலேருந்து 30 ரூபா
பொடுசு 2500லேருந்து 28 ரூபாலேருந்து 30 ரூபா கிலோ.
கிலோ.
அதுக்கு மூட்டை 50 கிலோ தானே வரும்?
50 KG rate.
50 KG.
1400லேருந்து 1500 ரூபா 50 கேஜி ரேட்டு.
1400லேருந்து 1500 ரூபா வரையும் வந்து பொடி பொடி பொடுசு வெங்காயம், சின்ன வெங்காயம்.
1500 ரூபா ரேட்டு.
அது இங்க யஷ்வந்த்பூர்லேயே பெரிய மார்க்கெட்டு.
அது
அங்க இருந்தா எல்லா ஸ்டேட்டுக்கும் வந்து காய் போய்கிட்டு இருக்கும்.
மகாராஷ்டிரா வந்து நாசிக்கு, அஹமத் நகர், கொடேகாவ் 2400லேருந்து 2500 ரூபாய். அதுலேயும் பிரிவெட்டு.
பெருவெட்டு.
ஆமாம், பெரிய சைஸு.
பெரிய பெரிய சைஸ். இது நாசிக் வெங்காயங்களா?
நாசிக் வெங்காயம் 2400லேருந்து 2500.
நாசிக் வெங்காயம் 2400லேருந்து 2500 ரூபா. நாசிக் வெங்காயம் பெரிய சைஸ்.
எக்ஸ்ட்ரா கோல்ட்டு அதில் வந்து 18 ரூபாலேருந்து 20 ரூபா. அதாவது 1800 ரூபா வந்து 1200 2000 ரூபா.
1800லேருந்து 2000 வரையும்.
2000 ரூபா ரெண்டாவது ஐட்டம்.
அது என்ன சைஸ்னா என்ன குவாலிட்டி?
அது ரெண்டாவது மீடியம். அது மீடியம் நாசிக்கு.
மீடியம். மீடியம் சைஸ் நாசிக் வெங்காயம் தான் இது நீங்க சொல்றது. ஓகே. வேற ஏதோ கம்மியில இருக்குங்களா? வேற எந்த காய்?
வேற கம்மி இது எதுவும் கம்மி இது ரேட்டு இப்போ தற்சமயத்துக்கு அறுவல்ஸ் கம்மி வந்துங்குது. வெறும் 300 வண்டி வந்து பஜாருக்கு.
பஜாரு
அதனால அறுவல்ஸ் ஜாஸ்தி இருக்குது. இன்னொரு 10-15 நாள் போனால் டிசம்பர் 20ஆம் தேதிக்கு மேலே போனால் மார்க்கெட்டு கொஞ்சம் கம்மி ஆகலாம்.
கம்மியாகலாம். இப்போ வந்து ரேட்டு ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கு.
மகாராஷ்டிரா வெங்காயம் இப்போ வந்துங்குது. இப்போ மகாராஷ்டிரா வெங்காயம் வந்துங்குது, ஸ்டார்ட் ஆகுது.
வந்து ஸ்டார்ட் ஆகுது.
இன்னொரு 15 நாள் டைம் இருக்குது. அந்த டைம் எடுத்துன்னு ஓரளவுக்கு கம்மியாகலாம் மார்க்கெட்டு
15 நாள். ஓகேண்ணா. அப்போ அவன் மகாராஷ்டிரா வெங்காயம் வந்தால் தான் கம்மியாகும் ரேட்டு.
கம்மியாகும். பழ வெங்காயம் வந்து 350லேருந்து அதான் 70 ரூபாய் கிலோ இருக்குது.
இப்போ வந்து லோக்கல் வெங்காயமா?
60 ரூபாயிலேருந்து 70 ரூபா பழ வெங்காயம்.
பழைய வெங்காயம்.
பழ வெங்காயம் ரேட்டு ஜாஸ்தி இருக்குது.
பழைய வெங்காயம் ரேட்டு ஜாஸ்தி இருக்கு.
70 ரூபா.
60லேருந்து 70 வரையும்.
70 ரூபா வெங்காயம் இருக்குது பழசு வெங்காயம்.
இப்போ நம்ம பல்லாரியிலேருந்து வர்றது இங்கே கர்நாடகா வெங்காயம்னா டாப் 65.
பல்லாரி வரதெல்லாம் அது 65 ரூபா டாப்பு.
அதில் லோ குவாலிட்டி
65 ரூபா, 3000 ரூபா, 3200. அது லோ குவாலிட்டி வந்து 2000 ரூபா.
2000 ரூபா.
50 கேஜி ரேட்டு 40 கிலோ. இது 40 கேஜி 40 ரூபா கிலோ.
40 ரூபா கிலோ. ஓகே. வேற வேற எதுவும் இருக்குங்களா கம்மியில்? வேற எதுவும் இல்லை.
கம்மி இது வந்து 20 ரூபா கீழே எதுவும் இல்லை.
இப்போ கம்மியாக இருக்க சான்ஸ் இல்லை.
பிட்டிக்கெட்டு சான்ஸ் தற்சமயத்துக்கு இல்லை.
இப்போ ஒரு 20 நாளைக்கு சமயத்துக்கு இல்லை.
அறுபது கூடின பிறகு கம்மியாகலாம்.
ஆ
இப்போ எல்லா பக்கம் அறுபது ஸ்டார்ட் ஆகுது. மகாராஷ்டிரா, குஜராத், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் எல்லாம் மார்க்கெட் சால்வ் ஆயிருக்குது.
ஆ சரி.
அதனால இன்னொரு 10-15 போனால் மார்க்கெட் கொஞ்சம் டவுன் ஆகலாம்.
இன்னும் நாள். ஆனால் இப்போதைக்கு வந்து ரேட் ஜாஸ்தி தான் இருக்கு.
இப்போதைக்கு வந்து ரேட்டு 70 ரூபா வரைக்கும் டாப் ரேட் இருக்குது.
ஆ ஓகேண்ணா.
60 to 70 ரூபா டாப் ரேட்டு பல்லாரி பெரியவெட்டி.
பெருவெட்டு. அது அந்த மூட்டை காமி சொல்ல முடியுங்களா? இது இதில் என்ன ஒரு காய்?
இந்த இங்கெல்லாம் இதெல்லாம் மீடியம் சொல்கிறாங்க. மீடியம் ரெண்டாவது ஐட்டம் மீடியம் இது.
இதெல்லாம் மீடியம். ஜூம் பண்ணிக்கிறேன்.
மீடியம் இது.
இது மீடியம். இது எவ்வளோண்ணா மூட்டை?
ஆமாம், 45 ரூபா, 40 ரூபா. மூட்டை வந்து 2250 ரூபா.
மூட்டை 2250 ரூபா மக்களே. இவ்வளோ சைஸ் வந்து ஒரு மீடியம் ரெண்டாவது குவாலிட்டி இவ்வளோ பெருசு இருக்கு.
மீடியம் ரெண்டாவது ஐட்டம் மீடியம் 40 இன்ச்சு.
இந்த இதுனா இது எந்த காய்?
அதெல்லாம் 2000 ரூபாய் இருக்குது. கோல்ட்டா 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 மூணாவது ஐட்டம் 40 ரூபா இருக்குது.
2000 ரூபா. கோல்டா. கோல்டான்றது 40 ரூபா கிலோ.
40 ரூபா இருக்குது. 2000 ரூபாய் ஒரு மூட்டை. 50 கேஜி ரேட்டு 2000 ரூபாய்.
ஒரு மூட்டை 50 கிலோ மூட்டை 2000 ரூபாய்ங்களா? பார்த்துங்க. இங்கே பாருங்க.
2000 ரூபாய் இது.
சைஸ்லாம் அந்த இவ்வளோ வருஷம் மீடியம் சைஸாக தான் இருக்குது.
இது 2250 ரூபா இந்த ரேட்டு இருக்குது.
செகண்ட் குவாலிட்டியா. இது 2250 கோல். இது அதுனா
இது பாரு, இது 2250 தான் மீடியம்.
இது 2250. இது எந்த ஊர் காய்னா?
பொடுசு இதுவா ஹுப்ளி கதகு. ஹுப்ளி கதகு பொடுசு.
ஓபிலி கதக்கு. ஓபிலி கதக்கு பொடுசு
இது கொல்ட்டி இருக்கு பாருங்க. 25 ரூபாய் கிலோ.
25 ரூபா.
1250 ரூபா மூட்டை.
பார்த்துங்க மக்களே. இது வந்து சைஸ் வந்து இவ்வளோதான் இருக்கு.
கோலி பட்டாணி சைஸு 25 ரூபாய் கிலோ.
கோலி பட்டாணி சைஸ் தான். கோலி பட்டாணி சைஸ் தான். 25 ரூபா கிலோ. இங்கே பார்த்துங்க சைஸ். இது எவ்வளோண்ணா?
இது வந்து 28 ரூபாய் கிலோ.
இது 28 ரூபாங்களா கிலோ?
கிலோ 28 ரூபாய் கிலோ இது.
இல்லை 28. இது வந்து ரொம்ப பொடுசு இல்லைங்களா இது?
இங்கே பெருவெட்டுக்குது பாருங்க.
ஓகே. வா அப்படியே வா.
இது பெருசு இருக்கு பாருங்க. 2750 ரூபா மூட்டை.
இது 2750 மூட்டை.
750 ரூபா மூட்டை.
ஒரு காய் எடுத்து காமிக்க முடியுமா?
ஒரு காயா காய் எடுக்கணும்னா சைஸ் எடுத்து காட்டினால எங்க காட்டுறேன் பாரு.
காய் இது இங்கே காமிங்க. பெரிய சைஸு.
சைஸ் இருக்கு பாரு. அதுல இது
இது எந்த ஒரு காய்னா?
இது Hubli Gadag.
Hubli Gadag.
Hubli Gadag, Gadag district.
Hubli Gadag, Gadag district.
Gadag district.
இதெல்லாம் ஹோல்சேல் ரேட் தான் சொல்றீங்க. இது என்ன ஒரே ரேட்டுங்களா?
Wholesale rate தான், ஒரே ரேட்டு தான்.
சொல்லுங்க, இது எந்த ஒரு காய்னா?
2750 ரூபா கதக் சார். கதக் 2750 ரூபா, 55 ரூபா கிலோ.
கதக்கு சரக்கு வந்து 50 கிலோ மூட்டை 2750 ரூபா கிலோ, 55 ரூபாய்ங்களா? இது என்ன?
அது வந்து 2500 ரூபா, 50 ரூபா கிலோ.
இது 2500 ரூபா. இது எந்த ஒரு காய்னா? 50 ரூபா கிலோ.
கிலோ 50 ரூபா கிலோ.
ஓகேண்ணா. ஓகேங்க. சைஸ் ரொம்ப பெருசா இருக்குது. வேற அவ்வளோங்களா? வேற எந்த இதெல்லாம் வந்து பாருங்க.
இது பாருங்க, இது மீடியம் மூணாவது ஐட்டம் தான். இது கூட மூணாவது ஐட்டம்.
மூணாவது
ஆமாம், 45 ரூபா கிலோ, 2250 ரூபா.
2250 ரூபா.
2250 ரூபா, 45 ரூபா கிலோ.
2045 ரூபா கிலோ போகுது. இங்கேயும் அவ்வளோதான் போகுது.
ஈகி சில்லறை விற்கிறவங்க 60 ரூபா விற்கிறாங்க.
இது சொல்லிட்டு 60 ரூபா விற்கிறாங்க. இது எந்த ஊர்ல இருந்து வருதுன்னா, இது எந்த ஊர் காய்?
இது ஹுப்ளி கதக்.
ஹூப்ளி கதக்கு தான்.
ஹுப்ளி கதக் தான்.
இந்த மகாராஷ்டிரா வெங்காயம்லாம் என்ன சொன்னாங்க?
மகாராஷ்டிரா வெங்காயம் வந்து 2500லேருந்து 2600 ரூபா. அதில் டாப் சரக்கு 3000 ரூபா.
2500 2600. டாப் சரக்கு 3000 ரூபா.
சோலாப்பூர்.
சோலாப்பூர் டாப் சரக்கு 3000 ரூபா.
சோலாப்பூர் வந்து 3000 ரூபாய். 3000 ரூபாய். பழ வெங்காயம் வந்து 3500 3750 ரூபா.
3750 ரூபா. பழைய வெங்காயம் அதுலேயே வந்து பழைய வெங்காயம் தனியாக இருக்குது,
பழைய வெங்காயம். ஆமாம், 70 ரூபாய் 75 ரூபா கிலோ பழுசு. ஓல்டு பழுசு வந்து ஜாஸ்தி ரேட்டு பழுசு.
பழசு தனியாக இருக்குது, புதுசு தனியாக இருக்குது. இதில் first quality, second quality. Okay sir, அது சைஸ் வரையா இருக்குது. வெங்காயம் வரணும்னா வந்து எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வந்து பண்ணணும்.
ஆமாம், கொல்ட்டிக்கு ஒரு ரேட்டு, கொல்ட்டாக்கு ஒரு ரேட்டு, மீடியம் ஒரு ரேட்டு, முக்காலுக்கு ஒரு ரேட்டு, பெரிய ரேட்டுக்கு ஒரு ரேட்டு, 4 ரேட்டு ஆகுது ரேட்டு.
பெரிய ரேட்டு. ஓகே. இப்போ வந்து மொத்தமாக எவ்வளோ டன் எடுக்கணும் இங்கே வந்தீங்கன்னா? இங்கே வந்தோம்னா?
5 மூட்டையிலேருந்து கொடுக்குறாங்க, 250 கிலோலேருந்து கொடுக்குறாங்க. சில்லறையும் உண்டு, 5 மூட்டை கூட உண்டு.
ஓ ஓ, 5 மூட்டையிலேருந்து எவ்வளோ நேரம் எடுத்துக்கலாம்? டன்னுக்குலாம் எவ்வளோ 100 டன் வேணாலும் கிடைக்குங்க.
எவ்வளோனா எடுத்துக்கலாம். சில்லறை சேல்ஸ் கிடைக்குது.
ஓகேண்ணா. உங்கள் நம்பர் சொன்னீங்கன்னா?
9341253058.
9341253058.
Malaganga trading company
Malaganga trading company, Bangalore Yeshwanthpur APMC market full wholesale தான். நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா அண்ணன் ரேட்டு சொல்லுவார்.
wholesale.
டேரெக்டாக எவ்வளோ டன் வேணாலும் இங்கேருந்து அனுப்பிச்சுடுவார். டேரெக்டாக நீங்கள் இங்கே வந்து பார்த்து எடுத்துகிட்டு போய்க்கிங்க. ஓகேங்களா? வேணாம், ரொம்ப நன்றிண்ணா. உங்கள் பேர் என்ன?
என் பேர் சேட்டன்.
சேட்டு. Okay, thanks.
முன்னாடியே ஒரு வீடியோ போட்டிருப்பேன், வெங்காய வீடியோ. இப்போ என்ன ரேட்டு இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க. அதுக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். பெங்களூர் யஷ்வந்த்புர் மார்க்கெட்டில் இன்னைக்கு வெங்காய விலை என்ன போகுதுன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க ப்ரைஸ்லாம். வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணி விடுங்க. இதோட இந்த பதிவு முடியுது. ஓகே, பாய் பாய். நெக்ஸ்ட் ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே.